தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீலை தமிழக அமைச்சர் துரைமுருகன் தலைமையிலான குழுவினர் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். தமிழ்நாடு நீர்வளத்துறை செயலாளர், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் உள்ளிட்டோர் அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீலை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். காவிரி நதிநீர் பங்கீடு, மேகதாது அணை உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீலுடன் இந்த ஆலோசனை என்பது நடைபெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பல காவிரி நீர் பங்கீடு, மேகதாது அணை விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக தமிழ்நாட்டினுடைய நீர் வளத்துறையினுடைய திட்டங்கள் தொடர்பாகவும் தற்பொழுது மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீலை தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் நேரில் சந்தித்துள்ளார். டெல்லியில் உள்ள நீர்வளத்துறை அமைச்சக அலுவலகமான ஷம் சக்தி பவன் தற்பொழுது இந்த சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு நீர்வளத்துறை செயலர் மணிவாசகன், காவிரி தொழில்நுட்ப குழுத்துறையுடைய தலைவர் சுப்பிரமணியம் உள்ளிட்டோரும் இந்த ஆலோசனையின் பொழுது பங்கேற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் காவிரியிலிருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் அந்த மாதாந்திரத்திற்கான அந்த ஒரு பங்கீட்டை உடனடியாக உரிய நேரத்தில் திறக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் முன்வைத்துள்ளார்கள். காரணம் என்னவென்றால் பாசன ஆண்டானது தற்பொழுது தொடங்கியிருக்கும் நிலையில் அந்த நீர் வரத்து என்பது உரிய காலத்தில் திறந்து திறந்து விடுவதற்காக கர்நாடகா மறுத்து வருகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் தற்பொழுது தமிழக தமிழக அரசாங்கம் சார்பாக துரைமுருகன் தற்பொழுது ஆலோசனையின் பொழுது முன்வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது எனவும், அதே போல முல்லை பெரியாறு அணையினுடைய பாதுகாப்பு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு கேரள அரசாங்கம் முட்டுக்கட்டையாக இருக்கிறது, அதில் மத்திய அரசு தலையிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக வண்டிப்பெரியார் உள்ளிட்ட அந்த பேபி அணையினுடைய சுற்று சுற்றி பகுதியில் இருக்கும் அந்த பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு கடுமையான ஒரு பாதிப்பு என்பது ஏற்பட்டுள்ளது என்பதையும் தற்பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதே போல குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், தென்பெண்ணையாற்றில் குறுக்கே கர்நாடக அரசாங்கமானது தடுப்பணை கட்ட முயற்சித்து வருகிறது, அதற்கு அனுமதிக்க கூடாது என்ற ஒரு கோரிக்கையும் அவர் தற்பொழுது முன்வைத்து மனு மனுவையும் வழங்கி தற்பொழுது ஒரு ஆலோசனையை முன்வைத்துள்ளார். மத்திய அரசாங்கமானது தமிழ்நாடு அரசினுடைய அரசுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் தேவையான ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த ஆலோசனையின் பொழுது துரைமுருகன் தற்பொழுது வலியுறுத்தியுள்ளார்.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.